டிகேஎன் Namma Neighbour உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Veg omelette தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு ஒரு டம்ளர், பச்சரிசி கால் டம்ளர், பச்சை மிளகாய் 5, சீரகம் 2 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், இஞ்சி சிறிய துண்டு, கேரட் 2, பெரிய வெங்காயம் 2, உப்பு தேவையான அளவு. பாத்திரத்தில் பாசிப்பருப்பு, பச்சரிசி இரண்டையும் நன்கு கழுவி அரை மணி நேரம் ஊற வைக்கவும். மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகாய், சிறிய துண்டு இஞ்சி, சோம்பு, சீரகம், ஊறவைத்த பாசிப்பருப்பு, பச்சரிசி அனைத்தையும் சேர்த்து நைசாக அரைத்துக் கொள்ளவும். பாத்திரத்தில் அரைத்து வைத்த மாவை சேர்த்து இதனுடன் உப்பு, துருவிய கேரட், சிறிய துண்டுகளாக நறுக்கிய பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து தோசை மாவு பதத்தில் கலக்கிக் கொள்ளவும். தோசை கல்லை அடுப்பில் வைத்து நன்கு காய்ந்த பிறகு கலக்கிய மாவை ஒரு கரண்டி எடுத்து தோசை கல்லில் ஊற்றி மாவின் மேல் எண்ணெய் சேர்த்து காய்ந்த பிறகு தோசையை திருப்பி போட்டு வெந்த பிறகு எடுத்து விடவும். இப்பொழுது சூடான சுவையான ஆம்லெட் ரெடி.